நாம் தமிழர் கட்சியை அடக்கி விடலாம், நாம் தமிழர் கட்சியை வழிக்கு கொண்டு வந்துடலாம், ஒரு என்ஐஏ ரைடு விட்டு அவங்களெல்லாம் மிரட்டணும்னாக்க கட்சியில் யாரும் சேர விடாம பாத்துக்கலாம். நீங்க கற்பனை பண்றீங்க. யாரோ ஒருத்தன் எங்கேயோ ஒருத்தன் துப்பாக்கி செஞ்சானா, யாரோ ஒருத்தன் ஜெர்மன்ல இருந்து போன் பண்ணானா, இதை நீங்க ஆதாரமா வச்சுட்டு நீங்க வந்துட்டு ரைடு விடுறீங்க.
லேப்டாப் எடுத்திருக்காங்க தான் சொல்றாங்க, மொபைல் பறிச்சுட்டு
ஏன் என் வீட்டுல இருந்தா கூட தான் பத்து லேப்டாப் எடுக்கலாம், பத்து மொபைல் போன் எடுக்கலாம். நாங்கள் முதலில் வந்தவர்களுக்கு கொடுத்துட்டோங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், நான் வேட்புமனு தாக்கல் செய்யணும்னு முதல் ஆளா போய் வேட்புமனு தாக்கல் பண்ணிடுறேன், என்னை வெற்றியாளன்னு அறிவிச்சிடணும். அவருக்கு போன் பண்ணி கேட்டாக்க, நான் கேட்கலங்க, தேர்தல் ஆணையமா எங்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கிச்சு இந்த சின்னத்தைங்கிறார். அவர் கேட்காத நபருக்கு கொடுத்துருக்கீங்க, நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு கொடுக்கல. நீங்க இந்த எலெக்ஷன் முடியட்டும் பாருங்க, பாஜக இருந்து அந்த தாமரை சின்னத்தை புடுங்கிறதுக்குண்டான வேலையை அத்தனையும் நாங்க நாம் தமிழர் கட்சி செய்வோம். அது ஒரு ரெண்டுல ஒண்ணுதான் இருக்கணும், தேசிய மலரா இருக்கணும், இல்லைன்னா பாஜகவோட சின்னமா இருக்கணும்.
மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக மக்களுக்கு எதிராக இருக்கு, இங்க இருக்கக்கூடிய திமுகவும் சரி அதிமுகவும் சரி இரண்டு கட்சிகள் எதிராக இருக்கு. இது எல்லாத்துக்கும் மாற்று நாம் தமிழர் கட்சி அப்படின்றதுல தெளிவா இருக்கீங்க. ஆனா சின்னம் அப்ளை பண்ண யார் உங்க முதல் பிரதான எதிரி?
எங்களுக்கு எல்லாருமே எதிர்தான்.
மத்திய சென்னையில என்ன அரசியலை முன் வச்சு தேர்தலை சந்திக்க போறீங்க?
இதுவரை இருந்தவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த கேள்வியை நீங்க கேட்கணும். நீங்க முதல்ல அவர்களை பாக்குறீங்களா? கண்ணுக்கு கண் கொண்டு அவர்களை பாக்குறீங்களா? மக்களை சந்திக்கிறீங்களா? அந்த திருடன் டைம்ல இருந்தெல்லாம் நான் வந்துட்டு உங்களை காப்பாத்துவேன், நான் காவல்காரன் நான் சொல்றேன்னாக்க நான் காவல்காரனா நிக்கணும். நாளைக்கே நீங்க பாக்குறீங்க அதே திருடனோட நான் கை கை கோர்த்துட்டு ஊருக்கு ஊர்ல சுத்திட்டு இருக்கேன் அப்படின்னாக்க உங்களுக்கு என் மேல எப்படி நம்பிக்கை வரும்?
தோற்கடிக்கிறது மக்கள் தானே தோற்கடிக்கிறாங்க, அரசியல் கட்சிகள் இல்லையே.
யாருங்க காசு கொடுக்குறா? மக்கள் காசு கொடுக்குறாங்களா, அரசியல் கட்சி காசு கொடுக்குறா?
இல்ல, இன்னமும் ஓட்டுக்கு காசு கொடுக்காத நிறைய சட்டமன்ற வேட்பாளர்களை பார்க்க முடியுது இல்லையா?
மக்களை விலை வாங்கி ஆஹ் எத்தனை பேர் இருக்காங்க?
கம்யூனிஸ்ட்ல இருக்காங்க.
இல்ல எத்தனை பேர் இருக்காங்க? கம்யூனிஸ்ட் ரெண்டு கோடி ரூபாய் வாங்கிட்டு தானே வேலை செஞ்சாங்க. யாரும் பேச மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு கொள்கை வைக்குது, மாநிலத்தில் சுயாட்சின்னாக்கா அது சுயாட்சியாக இருக்கணும். மத்தியில்ங்கிறது ஒரு கட்சி தேவையே இல்லை. நாங்கள் தேசிய கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி இருக்கவே கூடாதுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கு களம்? இந்த முறையும் சென்னையில தான் போட்டியிடுறீங்க, எப்படி இருக்கு களம்?
இல்ல, களம் எப்பொழுதும் நமக்கு சாதகமாக மாறிக்கொண்டே வருகிறது. மக்களுடைய பார்வை வந்துட்டு மாற்றத்தை நோக்கி இருக்கிறது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்குது. இந்த முறை குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா மாற்றம்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்கெல்லாம் வீழ்ந்துட்டாங்க.
யாரை குறிப்பிடுறீங்க?
அது குறிப்பிட்டு நீங்க சொல்லணும்னாக்கா நம்ம மக்கள் நீதி மய்யமா இருக்கட்டும், அமமுகவா இருக்கட்டும், நாங்கெல்லாம் வந்துட்டு மாற்றா நின்றுவோம் அப்படின்னு அவங்க சொல்லி நின்னவங்க அத்தனை பேரும் அவங்க வந்துட்டு இப்ப களத்துல இல்லாமலே போயிட்டாங்க. இல்ல தங்கள் கட்சியை வந்துட்டு அடகு வச்சுட்டே போயிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஒரே மாற்று சக்தியாக நாங்கள் சொன்ன கருத்தில் மாறுபடாமல், எங்கள் கொள்கையிலிருந்து விலகாமல், கூட்டணியோடு போய் சேராமல் நாங்கள் தனித்தே இயங்கக்கூடிய பேர் இயக்கமாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. அது மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு.
அந்த தனித்து இயங்குறது அப்படின்றது மக்கள் மத்தியில் இன்னும் கூட கூடுதலான ஒரு பார்வையை கொடுக்கும், மக்கள் வந்து அதை ஏத்துக்குவாங்க அப்படின்னு நம்புறீங்களா?
உறுதியாக உறுதியாக. இப்போ நான் வந்துட்டு உங்கள்கிட்ட சொல்றேன், அந்த திருடன் டைம்ல இருந்தெல்லாம் நான் வந்துட்டு உங்களை காப்பாத்துவேன், நான் காவல்காரன் நான் சொல்றேன்னாக்க நான் காவல்காரனா நிக்கணும். நாளைக்கே நீங்க பாக்குறீங்க அதே திருடனோட நான் கை கை கோர்த்துட்டு ஊருக்கு ஊர்ல சுத்திட்டு இருக்கேன் அப்படின்னாக்க உங்களுக்கு என் மேல எப்படி நம்பிக்கை வரும்? இதுதான் கேள்வி. அப்போ நான் வந்துட்டு ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வர்றேன், இவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள், ஊழல் செய்கிறார்கள், மக்கள் நலன் சார்ந்து இயங்க மாட்டேங்கிறார்கள் அப்படிங்கறத வந்துட்டு நான் சொல்லிட்டு உள்ள வரும்போது அதை நான் கடைபிடிக்கணும். முதல்ல உண்மையிலே அவர்களை எதிர்க்கணும், உண்மையிலே அவர்களுக்கு மாற்று சக்தியாக நான் நிக்கணும் வலுவாக. ஒரே ஒரு அற்ப தேர்தல் வெற்றிக்காக அல்லது அற்ப ஒரு சீட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக அவர்களோடய கை கோர்த்து கொண்டு நான் கூட்டணி சேர்றேன் அப்படின்னாக்க என்னுடைய இவ்வளவு காலமாக நான் பேசியதெல்லாம் என்ன போக போகுது? நான் இவ்வளவு காலமாக பேசி ஒரு மக்கள் நம்பிக்கையை நான் வந்துட்டு சேர்த்து இருக்கேன்னாக்க அது என்னவா மாறுதுங்க? மக்கள் திருப்பி என்ன பார்ப்பாங்க? ஏ நீயும் அதே களவாணி பையதானா, நீனும் அவங்க கூட தான் கூட்டு சேர்த்துட்டு சுத்திரியா அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க. அதிலிருந்து முற்றுமாக மாறுபட்டு தனித்தே மீண்டும் மீண்டும் இயங்குறோம். அது நீங்க எவ்வளவு பெரிய தோல்வியை வந்துட்டு நாம் தமிழர் கட்சி சந்திச்சிருந்தாலும் நாங்க பேர் பெருமுயற்சியை செஞ்சு ஒரு பெரிய பேர் இயக்கமா இதை கொண்டு வந்து மீண்டும் மீண்டும் நீங்க தேர்தலில் எங்களை தோற்கடிச்சாலும் நாங்க வந்துட்டு திரும்பவும் தனிச்சே நிக்கிறோம்.
தோற்கடிக்கிறது மக்கள் தானே தோற்கடிக்கிறாங்க, அரசியல் கட்சிகள் இல்லையே.
யாருங்க காசு கொடுக்குறா? மக்கள் காசு கொடுக்குறாங்களா? அரசியல் கட்சி காசு கொடுக்குதா? ஓட்டுக்கு காசை யாரு கொடுக்குறாங்க? ஓட்டுக்கு காசு கொடுத்து மக்களை விலை வாங்கி ஆஹ் எத்தனை பேர் இருக்காங்க?
இல்ல, இன்னமும் ஓட்டுக்கு காசு கொடுக்காத நிறைய சட்டமன்ற வேட்பாளர்களை பார்க்க முடியுது இல்லையா? கம்யூனிஸ்ட்ல இருக்காங்க,
இல்ல எத்தனை பேர் இருக்காங்க? கம்யூனிஸ்ட் ரெண்டு கோடி ரூபாய் வாங்கிட்டு தானே வேலை செஞ்சாங்க. தொகுதிக்கு ரெண்டு கோடி ரூபாய் வாங்கிட்டு தானே வேலை செஞ்சாங்க. எதுக்கு வாங்கினாங்க? அவங்க அவங்க தே தேர்தல் முடியும் போது அவங்க கொடுத்த இல்ல அவங்க அவங்க கொடுத்த ஒரு அறிக்கை தான் அது.
நிர்ணயிக்கப்பட்ட தொகைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
தேர்தல் ஆணையத்துக்கு அவங்க கொடுத்த அறிக்கை தான் அது. நாங்க ரெண்டு கோடி ரூபா வந்துட்டு ஒரு தொகுதிக்கு கம்யூனிஸ்ட் கொடுத்துருக்கோம் திமுக கொடுத்த அறிக்கை தான் அது. இல்லைன்னு மறுத்தாங்களா? ஏன் வாங்கினாங்க அந்த காசை? கம்யூனிஸ்ட் தானே, ஏழையின் பங்காளி தானே, எனக்கு வேண்டாம், நான் வந்துட்டு மக்களை நம்புறேன், எனக்கு வந்துட்டு இந்த காசு தேவையில்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
அப்ப பணம் இல்லாத தேர்தலை சந்திக்க தயார் அப்படின்ற ஒரு போட்டி வந்துச்சு அப்படின்னா அதுல நாம் தமிழர் வெற்றி பெறும் நம்புறீங்களா?
வேற யாராலையும் நிக்க முடியாதுங்கிற களத்துல ஒருத்தராலும் நிக்க முடியாது. நீங்க பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்றாரு, உங்கள்கிட்ட வேலை பார்த்து உங்களுக்காக வந்துட்டு வாக்கு சேகரித்து உங்களை வெற்றி பெற வச்ச பிரசாந்த் கிஷோர் ஆங்கில ஊடகத்துல சொல்றாரு. என்ன சொல்றாருனாக்க, இந்த திராவிட கட்சிகள் ஒரு எம்பி தொகுதிக்கு செலவு செய்யக்கூடிய பணம் எனக்கு இருந்துச்சுன்னா வட இந்தியாவில ஒரு மாநிலத்தோட எலெக்ஷனே நான் நடத்தி முடிச்சிருவேங்கிறார். அப்ப நீங்க எவ்வளவு பெரிய பணத்தை நீங்க வந்துட்டு செலவு பண்றீங்கிறத உங்கள்கிட்ட வேலை செஞ்சவர் சொல்றாரு. நான் சொல்லி நீங்க வந்துட்டு கேட்க தேவையில்லை, என்னுடைய இதை வந்துட்டு நீங்க தேவையில்லை. அப்ப பணம் எவ்வளவு பெரிய விளையாட்டை இங்க விளையாடுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மக்கள் எங்களை தோற்கடிக்கல, பட எங்களை தோற்கடிக்கல, மக்கள் தான் தோற்கடிக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு முறையும் மக்கள் மீண்டும் மீண்டும் தோற்கடிக்கப்படுகிறார்கள்.
இப்ப மத்திய சென்னையில என்ன அரசியலை முன் வச்சு தேர்தலை சந்திக்க போறீங்க?
இதுவரை இருந்தவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? இந்த கேள்வியை நீங்க கேட்கணும். நீங்க முதல்ல அவர்களை பாக்குறீங்களா? கண்ணுக்கு கண் கொண்டு அவர்களை பாக்குறீங்களா? மக்களை சந்திக்கிறீங்களா? ஒரு எம்பியாக நான் வந்துட்டு தேர்ந்தெடுத்து வந்துட்டேன் அப்படின்னாக்க குறைந்தபட்சம் தொகுதி மக்களை போய் சந்திக்கணும். நீங்க எவ்வளவு பேரை போய் சந்திக்கிறீங்க? சன் டிவி நிருபர்களோட போயிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு மழை வெள்ளத்துல முட்டியளவு தண்ணியில நின்றுட்டு வெளியில வந்துட்டீங்கன்னாக்க போதுமானதா? மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? அப்ப அந்த கேள்விகளை நாங்க வந்துட்டு எழுப்போம். இங்க ஒவ்வொரு முறையும் நீங்க வந்துட்டு இங்க கொடுத்த வாக்குறுதிகள் என்னவா இருக்கிறது? மக்களுக்காக குரல் கொடுக்கறதுல என்னவா குரல் கொடுத்திருக்கீங்க? இந்த கேள்விகளை நாங்க கேட்போம்.
நாடாளுமன்றத்துல குரல் கொடுத்திருக்காங்க இல்லையா, அது போதுமானதா இல்லையா?
நீங்க நான் மக்களுடைய பிரச்சனையை என்னத்தை நீங்க ஒழிச்சிருக்கீங்கன்னு கேட்கிறோம்.
இந்த மக்களோட பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் ஒழிக்க செய்து அதற்கான
இங்க அதானி துறைமுகம் வருது, எதிர்த்து ஒரு ஒரு முறை குரல் கொடுத்திருக்கீங்களா? எட்டு வழிச்சாலை வருது, எதிர்கட்சியா இருந்த போது என்னவா சொன்னீங்க? இல்ல அது வந்துட்டு எடப்பாடி அவர்கள் ஆண்மையற்றவர், அவர் மோடியினுடைய பொம்மை அரசாங்கமாக இங்க இருக்கிறார், அதனால அவர் வர விட்டுட்டார், இப்ப வந்துட்டு விவசாயிகள் நிலத்தை பறிக்கிறார். நீங்க நீங்க வந்தோன்னு என்னவா செஞ்சீங்க? பரந்தூர் விமான நிலையம் வருது, மக்கள் எல்லாம் போராடுறாங்க, மக்களுக்கு மக்களுக்காக குரல் கொடுத்தீங்களா? நீங்க நீங்க என்னவா செய்றீங்க? ஜி ஸ்கொயருக்கு அங்க பிளாட் பார்த்து வச்சிருக்கீங்க, எங்க வந்துட்டு நம்ம இது பண்ணலாம், எப்படி வந்துட்டு நம்ம வந்துட்டு அதுல இருந்து காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இதுதான் உங்களுடைய ஆட்சியாக இருக்கிறது, உங்களுடைய அதிகாரமாக இருக்கிறது. நாங்கள் வந்தால் சர்வாதியாக சர்வாதிகாரியாக மாறி எங்களிடம் தப்பு செய்யும் அமைச்சர்களாக யாராக இருந்தாலும் நாங்க சரி செய்வோம். நீங்க செஞ்சிட்டீங்களா? எவ்வளவு இழிச்சரமணம் பேச்சுகள் எல்லாம் பேசுனாங்க, எவ்வளவு கேவலமான பேச்சுகள் எல்லாம் பேசுனாங்க. பெண்களுக்கு இலவசமாக நாங்க பேருந்து கொடுக்குறோம்னு கொடுத்துட்டு ஓசியில தானே போற, இது உனக்கு தேவையான்னு கேக்குறீங்க. அவரை அவரை நோக்கி என்ன கேள்வி நீங்க கேட்டீங்க? சர்வாதிகாரியா மாறுனீங்களா? இது இந்த கேள்வி எல்லாம் இருக்குல்ல. நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க, என்னவா நிக்கிறீங்க? இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் வந்துட்டு பாதுகாப்பு, சிறுபான்மையினரின் பாதுகாவலர். நீங்க என்ன செஞ்சீங்க? இஸ்லாமியர்கள் விடுதலைக்காக நாங்க வந்துட்டு குரல் கொடுப்போம், இஸ்லாமியர் விடுதலை நாங்க நடத்தி காட்டுவோம், நீங்க செஞ்சிட்டீங்களா? நீட் தேர்வே நாங்க வந்தா எங்களுக்கு சூட்சமம் தெரியும், எங்களுக்கு வெக்கம் மான சூடு சொரணை எல்லாம் இருக்கு, நீங்க செஞ்சிட்டீங்களா?
அதற்கான முயற்சிகள் இன்ன வரைக்கும் எடுத்துட்டு தானே இருக்காங்க.
நீங்க என்ன சொன்னீங்க? இதே தானே அதிமுகவும் சொன்னுச்சு, நாங்க முயற்சி எடுக்கிறோம், நாங்க தீர்மானம் நிறைவேற்றுறோம் தானே அதிமுகவும் சொல்லுச்சு. அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? வெக்கமான சூடு சொரணை இருந்தா நீக்கிடுவீங்க. நீங்க நீங்க நீங்கிட்டீங்களா? இந்த கேள்விகள்லாம் இருக்குல்ல. மக்கள் எதை நம்பி திமுகவுக்கு வாக்களிச்சாங்களோ அது அத்தனையிலிருந்தும் வழுவி போயிருக்கிறது திமுக.
இப்ப நாடாளுமன்ற
நாங்க மோடியை எதிர்ப்போம், நீங்க மோடி வந்தா வெள்ளை குடிக்க பிடிக்கிறீங்க, ஹிந்தி தெரியாது போடான்னு நீங்க, கேலோ இந்தியா வாடாங்கிறீங்க, சமூக நலம் காப்போம் நீங்க. இப்ப வந்துட்டு சமூக நலத்துக்கு பெரும் பங்கமாக ஒரு நீர்த்தேக்க தொட்டியில மலம் கலந்தவன உங்களால பிடிக்க முடியல. ஒன்றரை ஆண்டு ரெண்டு ஆண்டு ஆகி போச்சு, இன்னும் ஒருத்தனை பிடிக்க முடியல அப்படின்னா என்ன அர்த்தம்? யாருக்காக நீங்க அரசாட்சி செய்றீங்க?
யாருக்காக செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
சாதியத்துக்காக செய்யறாங்க, மோடிக்காக செய்யறாங்க, வேற என்ன செய்யறாங்க?
பாஜகக்காக இங்க திமுக வேலை பார்க்குது.
ஆமா, அதுதான் திமுக கண்டிப்பா வேலை செய்யுது. பாஜக இங்க வளருவது
கொள்கை ரீதியா எல்லா திட்டங்களும் எதிர்க்கிறாங்க.
எதை எதிர்த்தாங்கன்னு சொல்லுங்க.
எதை எதிர்க்கலன்னு சொல்றீங்க?
அதானி துறைமுகத்தை எதிர்த்துட்டாங்களா? எட்டு வழி சாலை எதிர்த்துட்டாங்களா? பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்துட்டாங்களா? புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்துட்டாங்களா? ஏதாவது ஒரு திட்டம் நீங்க இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இதை எதிர்த்துட்டாங்கன்னு நீங்க ஒரு திட்டத்தை சொல்லுங்க. எதிர்த்து மோடிக்கு எதிராக வேலை செஞ்சுட்டாங்கன்னு. ஏங்க, பாஜக இங்க ஆட்சிக்கு வந்திருந்தா கூட பசுவுக்கு மடம் அமைச்சிருக்க மாட்டாங்க. இவங்க வந்து பசுவுக்கு மடம் அமைக்கலையா? இதுதான் வந்துட்டு பாஜக எதிர்க்கிறதா? வெள்ளை கொடி கொடை வந்துட்டு யாராவது வெள்ளை கலர்ல புடிச்சிட்டு போய் நிப்பாங்களா விமான நிலையத்துல? மோடி வர்றாரு, கொடை கருப்புல இருந்தா கோச்சுக்குவாரு எஜமான்னு வெள்ளை கொடை புடிச்சிட்டு போய் நிக்கிறீங்க. அப்ப நீங்க மோடியை எதிர்த்து நீங்க ஆட்சி செய்றீங்கன்னு நாங்க நம்பணுமா? இன்னுமா என்ன பைத்தியக்காரனா நினைச்சிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது.
இப்ப நாடாளுமன்ற தேர்தல்ல பொதுவா வந்து சட்டமன்ற தேர்தலை காட்டிலும் நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றது மத்தியில யார் வரணும், யார் தேவை யார் தேவையில்லைன்றதை பொறுத்து தான் நிர்ணயிக்கப்படும். மோடி அரசு தேவையா தேவையில்லையா அப்படின்ற பிரச்சாரம் தான் இங்க வந்து தமிழ்நாட்டுல முன்னிலைப்படுத்தி இருக்கும். ஆனா அதுல இருந்து நாம் தமிழர் சற்று விலகி திமுக தேவையா தேவையில்லையா அப்படின்ற ஒரு இதை முன்னெடுக்கிற மாதிரி இருக்கு. யார் உங்கள் முதல் பிரதான எதிரி?
எங்களுக்கு எல்லாருமே எதிரிதாங்க. ஒரு கட்சி எல்லா கட்சிக்கும் எதிர்கட்சியா இருக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். பல இடங்கள்ல அண்ணன் சொல்லிட்டாரு, நாங்க இங்க ஒரு கொள்கையை முன்வைக்கிறோம். நாடாளுமன்றங்கிறது ஒரு கட்சியினுடைய ஆட்சி முறையாக இருக்கக்கூடாது. இந்திய முழுமைக்கும் ஒரே கட்சி பெரும்பான்மையை பெற்று நாங்க ஆள்வோம் அப்படின்னாக்க இப்ப எப்படி மோடி அரசு நடக்குதோ இது போலதான் நடக்கும். அவங்க என்ன செய்வாங்க, நான் விரும்பிய சட்டத்தை ஏற்றுவேன், அது காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்தை காலி பண்றதா இருக்கட்டும், ராமர் கோயிலை கட்டுறதா இருக்கட்டும், நீங்க என்ன வேணா நினைங்க, நீ மக்களுடைய பார்வைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நாங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சு முடிப்போம்னாக்க அதை அரக்க கரம் கொண்டு அதை செஞ்சு முடிப்பாங்க. ஏன்னா பெரும்பான்மை அவங்கள்ட்ட இருக்குங்கிறது தான். அப்படி இருக்கக்கூடாதுங்கிறோம். நாங்க வந்துட்டு ஒரு மாநில சுயாட்சியில இருந்து எல்லாத்தையும் பறிச்சுக்குவோம், நீட்டை வந்துட்டு கொண்டு வருவோம், என்ஐஏ கொண்டு வருவோம், சிஏஏ கொண்டு வருவோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பாஜக அரசு எதை கொண்டு செய்கிறதுனாக்க நீங்க எல்லாம் கொடுத்த ஒத்துழைப்பு தான். எல்லாரும் த தோல் மேல தூக்கி வச்சுட்டு அவங்கள வெளில வச்சதுதான் காரணம். இப்படி வந்துட்டு ஒரு கட்சி இந்திய முழுமைக்கும் பெரும்பான்மையை பெற்று இருக்குது. அப்படி இருக்கக்கூடாதுங்கிறோம். நீங்க மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்னு அண்ணா பேசினார். இவங்க ஏதாவது கடைபிடிச்சாங்களா? ஆளுநர் இங்க தேவையில்லைன்னு அண்ணா சொன்னார். ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லைன்னாரு. செஞ்சாங்களா? அதை நோக்கி இவர்கள் ஏதாவது ஒரு நகரம் செஞ்சாங்களா? கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளாக வந்துட்டு இவங்க மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து இருந்தாங்க, அமைச்சர்களா உட்கார்ந்து இருந்தாங்க, அதிகாரத்தில் பங்கிட்டு அமைச்சர்களா உட்கார்ந்து இருந்தாங்க. என்ன செஞ்சாங்க? ஒரு கேள்வி, ஆளுநரை இது போல வரக்கூடாதுங்க, ஆளுநருங்கிற பதவி தேவையில்லை, எங்களுக்கு ஆதரவாகவே இருந்தாலும் பரவாயில்ல, ஆளுநர் பதவி மாநில உரிமைகளை அழிக்கிறது, ஒரு தடவை பேசியிருப்பாங்களா? யாரும் பேச மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு கொள்கை வைக்குது, மாநிலத்தில் சுயாட்சின்னாக்கா அது சுயாட்சியாக இருக்கணும். மத்தியில்ங்கிறது ஒரு கட்சி தேவையே இல்லை. ஒரு கட்சி இந்திய முழுமைக்கும் உண்டான நாங்கள் தேசிய கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி இருக்கவே கூடாதுங்கிறோம். ஒவ்வொரு மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் மட்டுமே ஒன்று கூடி ஒரு ஆட்சி அமைக்கணும். அதுதான் வந்துட்டு சிறந்த இந்திய ஆட்சியாக அமையுமே தவிர, நாங்க மாநில சுயாட்சியை பேசுறோம்னு நீங்க சொல்ற நீங்க உங்களுடைய தேசிய கட்சிக்கு அடிமையாகத்தான் இருக்கிறீங்க. அது எந்த கட்சியா இருக்கட்டும், அதிமுக பாஜகவுக்கு அடிமையா இருக்கிறது, திமுக காங்கிரஸுக்கு அடிமையா இருக்கிறது. காங்கிரஸ் நாளைக்கு வந்துச்சுனாக்கா மாநில சுயாட்சியை விட்டுருமா? இது வரைக்கும் விட்டு கொடுத்துருக்கா? நீங்க இது இந்த இதே என்ஐஏவை இதே நீட்டை கொண்டு வந்தது யாருனாக்கா நீங்க காங்கிரஸ் தான். பாஜக நிறைவேத்திச்சு, ஆனா கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ் தான்.
இப்ப இவ்வளோ
அப்போ மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் செய்வார்கள் அப்படின்னா ஏன் தேசிய கட்சி தேவைங்கிற கேள்விதான் நாம் தமிழர் கட்சி.
இப்ப இவ்வளோ காரசாரமான விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க. மத்தியில இருக்கக்கூடிய பாஜக மக்களுக்கு எதிராக இருக்கு, இங்க இருக்கக்கூடிய திமுகவும் சரி அதிமுகவும் சரி இரண்டு கட்சிகள் எதிராக இருக்கு. காங்கிரஸ் வந்து அப்பையிலேருந்து நீங்க விமர்சனங்கள் வச்சுட்டு இருக்கீங்க. இது எல்லாத்துக்கும் மாற்று நாம் தமிழர் கட்சி அப்படின்றதுல தெளிவா இருக்கீங்க. ஆனா சின்னம் அப்ளை பண்ணலையே.
சின்னத்தை பறிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் செய்யறாங்க. நாம் தமிழர் கட்சியை கண்டு பயப்படுறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சீப்பை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் மொத்தமா நின்றோம், நாம் தமிழ் கட்சியால வெல்ல முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
அடையாளம் தானே, அது ஒரு அடையாளம் தானே, அது ஒரு தேவை தானே.
இருந்துட்டு போகுது. நான் சீப்பை தலையை சீவாமலே போயிட்டு நான் கல்யாணம் தாலியை கட்டுறேன், நடந்துட்டு போகட்டு, என்ன பிரச்சனை இப்போ? நான் இல்லைன்னு ஆயிடுமா என்ன? கட்டுற தாலி கட்டுறவன் நான் இல்லைன்னு ஆயிடுமா என்ன? நாங்க அப்படிதான் நிற்போம். நீங்க சின்னத்தை வந்துட்டு ஒழிச்சுட்டாக்க நாம் தமிழ் கட்சியை அடக்கி விடலாம், நாம் தமிழ் கட்சியை வழிக்கு கொண்டு வந்துடலாம், ஒரு எண்ணெயை ரைடு விட்டு அவங்களெல்லாம் மிரட்டணும்னாக்க கட்சியில் யாரும் சேர விடாம பாத்துக்கலாம், இளைஞர்கள் வந்துட்டு இவர்களை நோக்கி போக விடாம பாத்துக்கலாம்லாம் நீங்க கற்பனை பண்றீங்க. அது நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு வில்லுல பொறுத்து நம்ப எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பின்னாடி நோக்கி இழுத்து கொண்டே இருக்கீங்களோ அவ்வளவு வேகமாக அந்த அம்பு பாயும்.
யார் உங்களை கண்டு பாஜக பயப்படுறாங்கன்னு சொல்றீங்க?
உறுதியா பயப்படுறாங்க. இங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல
எதன் அடிப்படையில சொல்றீங்க? உங்க தமிழ்நாட்டுல நாம் தமிழரோட வாக்கு சதவீதம் பாஜக கம்மியா தான் இருக்கு. அப்படி இருக்கப்ப ஏன் உங்களை பார்த்து
அதனாலதான் அவங்க பயப்படுறாங்க. என்ன காரணம்னாக்க, நாங்க வந்துட்டு உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி, எப்படி இந்தியால கிடையாது, உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி அப்படிங்கறத ஒரு மார் தட்டிக்கிறாங்கல்ல, அந்த மார் தட்டுறவங்களால தமிழ்நாட்டுக்குள்ள கால் எடுத்தே வைக்க முடியல. ஏன்னா இங்க தமிழர்களுடைய பார்வையே மிகப்பெரிய சித்தாந்த ரீதியாக நீங்க பழங்காலம் தொட்டு ஆரிய தமிழர் போர் அப்படிங்கிறது மூவாயிரம் ஆண்டுகளா நடந்துகிட்டு இருக்கு. இவங்களால உள்ள வந்து இன்னும் படையெடுத்து நம்மளை வெல்லவே முடியல. அது வாழ்வீச்சா இருந்தாலும் சரி, இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் சொல்வீச்சா இருந்தாலும் சரி, தமிழர்கள் ஓங்கி அடிக்கிறாங்க. அப்போ ஓங்கி அடிக்கும் போது அதை நோக்கி இவர்களால் எதிர்த்து வர முடியல. யார் இங்க தடையா இருக்கிறா? நான் வந்துட்டு ஒரு மூணாவது பெரிய கட்சின்னாவது இங்க சொல்லிக்கணும் அப்படின்னு நினைச்சாக்க அந்த இடம் இவர்கள் அதிமுகவை கரைத்து அந்த வாக்குகளை எல்லாம் தன் வசமாக திருப்பிக் கொள்ளலாம்னு பாஜக நினைக்கும் போது கரையக்கூடிய வாக்குகள் மொத்தமும் நாம் தமிழர் பக்கம் ஏறிக்கிட்டு இருக்கு. உளவுத்துறை அவங்களுக்கு அதை தான் ரிப்போர்ட்டா கொடுக்குது. உளவுத்துறை ரிப்போர்ட்டா கொடுக்கும்போது அப்ப நாம் தமிழ் கட்சியும் உடைக்கணும் அப்படிங்கிற தேவையை அவங்களுக்கு வருது. அதை செய்யறாங்க அவங்க. அதை செய்
இப்ப நாம் தமிழர் கட்சியை உடைக்கிறதுக்காக தான் இந்த என்ஐஏ ரைடு எல்லாமே உருவாக்கப்பட்டது, இப்ப சின்னம் பறிக்கப்பட்டதுன்றீங்களா?
உறுதியாக உறுதியாக நீங்க இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? ஏன்னா இந்த என்ஐஏ ரைடு விடுறதுங்கிறது என்ன, உளவியல் ரீதியாக ஒரு தாக்கத்தை உருவாக்கணும். இங்க வந்து சேரக்கூடிய இளைஞர்கள்ட்டையும் அந்த இளைஞர்களுடைய பெற்றோர்கள்ட்டையும் உளவியல் ரீதியா ஒரு தாக்கத்தை உருவாக்கணும். இவங்க வந்துட்டு தீவிரவாத அமைப்பு, தீவிரவாதிகளோடு தொடர்புடையவர்கள், ஆயுதம் தயாரிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு உளவியல் ரீதியா தாக்கத்தை ஏற்படுத்தணுங்கிறத எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்க ரைடு விட்டீங்க? யாரோ ஒருத்தன் எங்கேயோ ஒருத்தன் துப்பாக்கி செஞ்சானா, யாரோ ஒருத்தன் ஜெர்மன்ல இருந்து போன் பண்ணானா, இதை நீங்க ஆதாரமா வச்சுட்டு நீங்க வந்துட்டு ரைடு விடுறீங்க.
முகாந்திரம் இல்லாம ரைடு வருவாங்க.
நீங்க என்ன என்ன கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்க, வெளியிடுங்க. எங்க எங்களை ஏன் என் வீட்டுல இருந்தா கூட தான் பத்து லேப்டாப் எடுக்கலாம், பத்து மொபைல் ஃபோன் எடுக்கலாம்.
லேப்டாப் எடுத்திருக்காங்க தான் சொல்றாங்க, மொபைல் படிச்சுதான் சொல்றாங்களே. ம்.
மொபைல் ஃபோனும் லேப்டாப்பும் எடுக்கிறது வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா? புத்தகங்கள் எடுத்தாங்கிறாங்க. புத்தகங்கள் எல்லார் வீட்லயும் தான் இருக்கும், யார் வீட்டுல இல்லாம இருக்கு? புத்தகங்கள், லேப்டாப் எடுத்தாங்க, மொபைல் எடுத்தாங்கன்னு சொல்றது வந்துட்டு யார் வீட்டுக்குள்ள போனாலும் அதானங்க இருக்கும். அதன் மூலமா கைப்பற்றின ஆதாரம் என்ன? இந்த மொபைல் எடுத்தங்க, இதுல தீவிரவாத தொடர்பு அவங்கள்ட்ட இருந்துச்சு, அதை கண்டுபிடிச்சோம், சொல்லுங்க, வெளியிடுங்க. இல்ல. அப்ப நீங்க என்னவா பண்றீங்க? உளவியல் ரீதியா ஒரு தாக்கத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க. நான் தான் சொல்றேன், நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு எங்களை பின்னாடி இழுக்கிறீங்களோ அதை விட அதிவேகமாக நாங்க முன்னோக்கி பாய்வோம். நீங்க இதை செஞ்ச பிறகு நாம் தமிழர் கட்சியை நோக்கி இளைஞரோட பார்வை மிகப்பெரிய அளவுல திரும்பி இருக்குங்கிறது
அப்ப அது அது கூடுதலா பாஜக உங்களுக்கு உதவி தானே செஞ்சிருக்காங்க.
எங்களுக்கு அதுதான் அவங்களுக்கே தெரியாம அவங்க உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப சின்னத்தை பறிச்சு வச்சிருக்காங்கல்ல, அந்த பாஜகவுடைய ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கு பறிச்சு கொடுக்குறாங்கல்ல, பறிச்சு கொடுத்துட்டு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுனாக்க, நாங்கள் முதலில் வந்தவர்களுக்கு கொடுத்துட்டோங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், நான் வேட்புமனு தாக்கல் செய்யணும்னு முதல் ஆளா போய் வேட்புமனு தாக்கல் பண்ணிடுறேன், என்னை வெற்றியாளன்னு அறிவிச்சிடணும். சரியா? நான் தான் எம்பின்னு என்ன நாளைக்கு அறிவிச்சு விட்டுறணும். சரியா? தேர்தல்லாம் நடத்தக்கூடாது, தேர்தல்லாம் நடத்தக்கூடாது. நான் முதல் ஆளா போய் நான் வந்துட்டு வேட்புமனு தாக்கல் செஞ்சிடறேன், என்னை வெற்றியாளன்னு அறிவிச்சிடுறீங்களா?
இல்ல, தேர்தல் சின்னம் அப்படின்றது எல்லாரும் அப்ளை பண்றது தானே. அவங்க டிசம்பர் பதினேழே வந்து கர்நாடகாவுக்கு ஒரு கட்சி வந்து இப்ப இது பண்ணியிருக்காங்க.
சரிங்க. இப்ப வேட்புமனு இல்ல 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 வே வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்குன்னு ஒரு காலகட்டம் கொடுக்குறீங்க இல்லையா?
நம்ம பிப்ரவரியில தான் போயிருக்கோம். அப்ப இத்தனை மாத கால இடைவெளின்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆமா.
பத்து நாள் காலகட்டம் கொடுக்குறீங்க. நான் மொத ஆளா மொத நாள் போய் வேட்புமனு தாக்கல் செஞ்சிடறேன். பத்து நாள் கழிச்சு திமுக காரங்களும் பாஜக காரங்களும் வர்றாங்க. அப்ப நான் தானே வெற்றியாளனா இருக்கணும்? அதானே உங்க பார்வை?
இல்ல, அந்த வேட்பாளர் வந்து ஒரு சின்னத்துல தானே போட்டு போட்டியிடுவாங்க.
வேட்புமனு ஆஹ் இல்ல, அதுதான் எங்களுடைய கேள்வி என்னன்னா எங்களுடைய கேள்வி என்னன்னா சின்னத்துக்கு அப்ளை பண்றதுக்குன்னு ஒரு காலகட்டத்தை நீங்க கொடுத்துருக்கீங்க.
அந்த சின்னம் தானே இங்க பிரச்சனை. அந்த சின்னத்துக்கே நம்ம போட்டியிட தயங்குறோம்ல.
இதுல அப்ளை பண்ண எல்லாருடைய இதையும் எடுத்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி யாருக்கு எந்த சின்னம் ஒதுக்க வேண்டும், யார் எந்த சின்னத்தை கேட்டு இருக்கிறார்கள், இவர்களுக்கு இந்த சின்னத்தை பெறுவதற்குண்டான தகுதிகள் என்ன இருக்கிறது, இதை நீங்க சரிபார்த்து கொடுக்கிறது தானே தேர்தல் ஆணையத்தோட வேலை. செஞ்சீங்களா? எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டீங்களா? இந்த சின்னம் இதற்கு முன்னாடி யாருகிட்ட இருந்துச்சு, அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரா? வேண்டான்னு சொன்னாதான் நீங்க இன்னொரு ஆள்கிட்ட கொண்டு போகணும். அல்லது ஒரு ஒரே சின்னத்தை ரெண்டு பேர் கேட்கறாங்க. அந்த அந்த லெட்டர் பேடு கட்சிக்காரரு சின்னத்தை கேட்கவே இல்லை. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டாக்க, நான் கேட்கலங்க, தேர்தல் ஆணையமா எங்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கிச்சு இந்த சின்னத்தைங்கிறார். அவர் கேட்காத நபருக்கு கொடுத்துருக்கீங்க, நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு கொடுக்கல. தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறை என்ன? ரெண்டு பேர் ஒரே சின்னத்தை கேட்டு போட்டியிடுகிறார்கள் என்றால் யார் இந்த சின்னத்தை முதலில் வைத்திருந்தார்கள் முன்னுரிமை கொடுக்கணும். யார் மூன்று ஆண்டு வந்துட்டு வரி செலுத்தி இருக்கிறார்கள் முன்னுரிமை கொடுக்கணும். யார் இதற்கு முன்னாடி அந்த சின்னத்தை வைத்து ஒரு சதவீதத்திற்கு மேல் வாக்கு வாங்கி இருக்கிறார்கள் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். பதிவு செய்யப்படா ஐ மீன் ரெக்கக்னைஸ்டு பார்ட்டியா ஆகாதவர்கள், நீங்க வந்துட்டு பதிவு செய்யப்பட்ட அதே நேரத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்துட்டு இந்த இந்த கிரைட்டீரியாக்குள்ள வரணும்.
இல்ல, இன்னும் இந்த கிரைட்டீரியா நீங்க விட்டுறீங்களே. மூணு சதவீதம் குறைந்தபட்சம் ஒரு மூணு தொகுதியிலாச்சும் இருக்கணும். குறைந்த எட்டு தொகுதியில் ஒரு மூணு தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்கணும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுறதுக்கு.
இல்லைங்க, அது அது வந்துட்டு ரெக்கக்னைஸ்ட் பார்ட்டி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி.
நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு எம்பியாச்சும் வென்றிருக்கணும் அப்படின்றாங்கல்ல.
இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம எலெக்ஷன்ல இருந்து போட்டியிடுறோம்.
கரெக்ட் தான். ஆ இல்லைங்க, கரெக்ட் தான், கரெக்ட் தான். அது ஆ ம்
இல்ல இல்ல முடிச்சிடறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணோம். நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு பொது தேர்தல் பார்க்குறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பொது தேர்தல் பார்க்குறோம். ஒரு ஒரு சட்டமன்ற தேர்தல் பார்த்துட்டோம். இன்ன வரைக்கும் நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வரலையே. நம்ம நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு சட்டமன்றத்துல இருந்து ஒரு மூணு பேர் வந்து அங்க போறாங்க, ஒரு எம்பியா வந்து ஒருத்தர் வராங்க அப்படின்னா அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கும்ல. அப்ப நீங்க ரிலாக்ஸ்டா மக்களை சந்திச்சிருக்கலாம்ல.
உறுதியாக ஆ இல்ல இல்ல உறுதியாக இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறலைங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம். அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்குனாக்க இந்த சின்ன பிரச்சனையை கொண்டு வர முடியாது உங்களால. ஏன்னா கட்சி அங்கீகரிக்கப்பட்டுருச்சுனாக்கா நாங்க கேட்கறது தான் சின்னம். எங்களுடைய சின்னத்தை பறிச்சு இன்னொருத்தங்களுக்கு கொடுக்க முடியாது.
பறிக்க முடியாது.
இப்ப அங்கீகரிக்கப்படாத கட்சியா இருக்கிறதுனாலதான் இந்த டிபேட்டுங்கிறதே ஒண்ணு வருது. ஆனா தேர்தல் ஆணையத்துக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குல்ல, அது அங்கீகரிக்கப்படாத கட்சிகளா இருந்துச்சுன்னா யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு ஒண்ணு இருக்கு. அதை தான் நாங்க கேட்கிறோம். நியாயப்படி ரெண்டு கட்சியும் அங்கீகரிக்கப்படாத கட்சி, அவரோட கட்சியும் அங்கீகரிக்கப்படாத கட்சி, எங்களுடைய கட்சியும் அங்கீகரிக்கப்படாத கட்சி. அவர் அந்த சின்னத்தை கேட்கவே இல்லை, நாங்க கேட்கிறோம். அப்படியே அவரே கேட்டால் கூட, எங்களுக்கு வேணும் அந்த சின்னம்னு கேட்டா கூட, ரெண்டு பேரும் ஒரே சின்னத்துக்கு போட்டியிட்டால் இதெல்லாம் நிபந்தனைகள் அப்படின்னு இருக்கு. மூன்று ஆண்டு டாக்ஸ் கட்டுறதா இருக்கட்டும், ஒரு சதவீதத்துக்கு மேல வாக்கு வாங்கி இருக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்துட்டு நிபந்தனைகள். அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்.
கர்நாடகா அப்ளை பண்ணவர் இதெல்லாம் பண்ணலையா? கர்நாடகா
அவங்க இல்ல, அவங்க கட்சி ஆரம்பிச்சே ரெண்டு வருஷம் தான் ஆகுது. கட்சி ஆரம்பிச்சே ரெண்டு வருஷம் தான் ஆகுது. நாங்க இந்திய முழுமைக்கும் உண்டான கட்சி, தேசிய கட்சின்னு அவர் பதிவு பண்ணி வச்சிருக்காரு. ஆனா அவருடைய கர்நாடக மாநிலத்துல அவர் கொடுத்திருக்க சின்னம் என்னன்னாக்க சிலிண்டர், எரிவாயு உருளை. அப்போ அவருக்கு சிலிண்டர் கொடுத்துருக்கீங்க, இன்னொரு மாநிலத்துக்கு அதே நபருக்கு வந்துட்டு கேஸ் அடுப்பு, கேஸ் அடுப்பு கொடுத்துருக்கீங்க, சிலிண்டர் கொடுத்துருக்கீங்க, விவசாய சின்னத்தை கொடுத்துருக்கீங்க. இந்த விவசாய சின்னத்தை தொக்கா தூக்கி கொடுத்துருக்காங்க. அவர் போட்டியிட போறதே இல்லை அந்த சின்னத்துக்கு. ஆனா அந்த சின்னத்தை வச்சு இங்க டம்மி வேட்பாளர்கள் போடுவதற்கு இவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். அது திமுகவும் பயன்படுத்திக் கொள்ளும், பாஜகவும் பயன்படுத்திக் கொள்ளும். போட்டுட்டு போங்கிறோம். நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எவ்வளவு தூரம் நீங்கள் எங்களை பின்னோக்கி இழுக்கிறீங்களோ எங்களை வெறியேத்துறீங்கன்னு அர்த்தம். ரொம்ப பொறுமையாக அமைதியாக பேசக்கூடிய நபர்களை கூட நீங்க வெறியேத்துறீங்கன்னு அர்த்தம். அப்ப உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியில எல்லாரும் வெறியோட பேசுறவங்க.
இப்ப
நீங்க யோசிச்சு பாருங்க, இதன் மூலமாக அத்தனை பேரையும் நீங்க வந்துட்டு வெறியோட உச்சத்துக்கு கொண்டு போறீங்க.
விவசாய சின்னம் பறிக்கப்பட்டது அப்படின்றது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களையும் தொண்டர்களையும் குதிப்படை செய்திருக்குன்னு எடுத்துக்கலாம்.
உறுதியாக இல்லைன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? நாங்க கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து அவ்வளவு தூரம் குறி சேர்க்கிற மாதிரி சேர்த்து, நாங்க ஒன்றும் கோடீஸ்வரன்கள் கிடையாது, கோடி கோடியா கொள்ளை அடிச்சவங்க கிடையாது, மணல் மாஃபியாக்கள் கிடையாது, இங்க இருந்து மலையை உடைச்சு மலை முழுங்கி மகாதேவன்கள் கிடையாது. நாங்கள் உழைக்கிறோம். எங்களுடைய உழைப்பிலிருந்து ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், நூறு, இருநூறுன்னு சேர்த்து சேர்த்து நாங்க ஒரு டிஷர்ட் அடிக்கிறோம். ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஒரு டிஷர்ட் அடிக்கிறோம், ஒரு தொப்பி அடிக்கிறோம், ஒரு பதாகை அடிக்கிறோம், இல்ல ஒரு பேனர் அடிக்கிறோம், ஒரு போஸ்டர் அடிக்கிறோம். இதை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா காசை சேர்த்து நாங்க பண்ணக்கூடிய எங்களுக்கு இந்த சின்னத்தை எல்லாம் செல்லாதுன்னு சொல்லிட்டா இது மொத்தமும் வீணா போகுது. இப்ப நாங்க அடிச்சு வச்சிருக்க மொத்தமும் வீணா போயிட்டு திருப்பி நாங்க கொஞ்சம் கொஞ்சமா காசை சேர்த்து திருப்பி புது சின்னத்தை அடிக்கணும்.
பொருளாதார ரீதியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
உறுதியாக இதை ஏற்படுத்துறாங்க. அப்போ இது எங்களுக்கு கோபத்தை உருவாக்குமா உருவாக்காதா?
இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு செஞ்ச எங்களுக்கு இந்த கோபத்தை உருவாக்குமா உருவாக்காது? அதனாலதான் சொல்றோம், நீங்க இந்த எலெக்ஷன் முடியட்டும் பாருங்க, பாஜக இருந்து அந்த தாமரை சின்னத்தை புடுங்கிறதுக்குண்டான வேலையை அத்தனையும் நாங்க நாம் தமிழர் கட்சி செய்வோம்.
இது நேரடியா பாஜகவுடைய மோதுறீங்களே.
உறுதியாங்க. பாஜக இப்போ ஒரு சிறு வயதுல இருந்து குழந்தைக்கு சொல்லி கொடுத்துட்டு வர்ற விஷயம் என்ன? தேசிய மலர் தாமரை, தேசிய மலர் தாமரை, அது நம்ம நாட்டோட மலர், நம்ம மலர், நம்ம மலர்னு சொல்லி கொடுத்து கொண்டு வந்து நீங்க தேர்தலில் ஒருத்தருக்கு சின்னமா கொடுத்தா அவன் பார்த்தோன்னா என்ன தோணும் அவனுக்கு? அட இது நம்ம மலர்னு தோணாதா? அது ஒரு ரெண்டுல ஒண்ணுதான் இருக்கணும். தேசிய மலரா இருக்கணும், இல்லைன்னா பாஜகவோட சின்னமா இருக்கணும். நீங்க இதை வழக்காடு மன்றத்துல கொண்டு போயிட்டு இதை நாங்க வென்று காட்டுறோமா இல்லையா நீங்க பாருங்க.
விவசாய சின்னம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நாங்க தேசிய வந்து பாரதிய ஜனதா கட்சியோடய போராடுவீங்க அப்படின்றீங்க.
பாரதிய ஜனதா கட்சியை நாங்க வந்துட்டு அழுத்தத்துக்கு உள்ளாக்குவோம் உறுதியாக. நீங்க நீங்க எங்களை அழுத்தத்துக்கு உள்ளாக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க, எங்களுடைய எதிர்வினை என்னவா இருக்குங்கிறத நீங்க பாப்பீங்க. தேர்தல் முடியட்டும், காத்திருங்க.
இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து மக்கள் மன்றத்துல கொண்டு போய் சேர்த்தது விவசாய சின்னத்தை சேர்த்திருக்கீங்க. விவசாய சின்னம் அப்படின்னாலே நாம் தமிழர் seeman அப்படின்ற ஒரு இதை வந்து முன்னிலைப்படுத்துறீங்க. இப்ப அது இல்லை அப்படின்றது பின்னடைவு தானே?
இல்லைங்க, நாங்க முன்னாடியில இருந்து பல ஆண்டுகளா சொல்லிட்டு இருக்கோம், வெறும் சின்னத்தை பார்த்து வாக்களிக்க கூடாது, எங்களுடைய எண்ணத்தை பார்த்து வாக்களிங்கிறோம். யாருக்குமே நிரந்தர சின்னம்னு ஒண்ணு இருக்கக்கூடாது, குலுக்கல் முறையில தேர்ந்தெடுங்கன்னு சொல்றோம். இன்னும் சொல்ல போனா எண்ணியல் இந்தியா எண்ணுக்கு வந்துருங்க, ஒன்னு ரெண்டு மூணுன்னு எண்ணு கொடுத்துருங்க, எண்ணு கொடுத்துட்டு வந்துருங்கன்னாக்க கல்வி அறிவு இல்லாத மக்கள் என்ன பண்ணுவாங்கங்கிறீங்க. இவ்வளவு ஆண்டுகள் சுதந்திரமான பிறகு நீங்க கல்வி அறிவே இல்லாத மக்களை வச்சிருக்கிறீங்க, வெக்கப்பட வேண்டாமான்னு அண்ணன் கேட்டிருக்காரு பல இடங்கள்ல. அப்போ நாங்க சின்னத்தை நோக்கி எந்த தேர்தலையும் நாங்க சின்னம் தான் எங்களுடைய பிரதானம்ங்கிறது நாங்க சொல்லவே இல்லை. ஆனா ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டுங்கிறது இங்க இருக்கணும்னு சொல்றோம். நீங்க வழவழன்னு தார் சாலையில போய் கொண்டே இருப்பீங்க, கல்லுலையும் முள்ளுலையும் எங்களை போட்டு உருட்டுவீங்கன்னாக்க ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசம் இருக்குது. எங்களுடைய உரிமை இது, அதனால நாங்க கேட்கிறோங்கிறோம். நான் எங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்க வேண்டிய சின்னம் இது. ஆனா நீங்க வந்துட்டு ஆண்டுகாலாக ஒரே சின்னத்தை வச்சுக்கொண்டு எங்களுக்கு மட்டும் நீங்க மாத்துவீங்க அப்படின்னாக்கா அது அது எதனாலங்கிற கேள்வியை நாங்க எழுப்புறோம். மக்கள் நீதி மய்யத்தை கொடுத்துருக்கீங்க, டார்ச் லைட்டை நீங்க கொடுத்துருக்கீங்க, தூக்கி கொடுத்துருக்கீங்க. இன்னும் தேர்தல் தேதியே அறிவிக்கப்படல, ஆனா அவங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டீங்க. இப்ப எங்களுக்கு நாங்க சின்னம் இல்லாம நிக்கிறோம், போஸ்ட் ஓட்ட முடியாது, வாக்கு கேட்க முடியாது, எங்களுக்கு இந்த சின்னத்தை அது அந்த அழுத்தத்துக்கு உள்ளாக்குறீங்கல்ல, இதை எதற்காக செய்யறீங்கன்னு கேட்கிறோம். அப்ப உங்களுக்கு எவ்வளவு பயம் இருக்கு எங்களை பார்த்து. எங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறதுங்கிறது மக்கள் மத்தியில உளவுத்துறை ரீதியா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அந்த பயம் இருக்கட்டும்ங்கிறோம் நாங்க.
விவசாய சின்னம் கிடைக்கலன்னா என்ன பண்ண முடியும்?
எந்த சின்னம் கிடைக்குதோ அந்த சின்னத்துல போட்டிடுவோம். நீங்க என்ன கழுதையை நிறுத்துங்க, குதிரையை நிறுத்துங்க, ஏதோ ஒரு சின்னத்தை கொடுங்க, கொடுக்க தானே போறீங்க. தொடப்பக்கட்டையை கொடுங்க, விளக்கமத்தை கொடுங்க, ஏதோ ஒண்ணு கொடுங்க, செருப்பை கொடுங்க, செருப்பு கையில தூக்கிட்டு அலையிறோம் நாங்க. நீங்க என்ன வேணா கொடுங்க சின்னத்தை. நாங்கள் சின்னத்துக்கானவர்கள் அல்ல. எங்கள் எண்ணத்தை மக்கள் மத்தியில விதைகளாக விதைச்சிருக்கிறோம். அது மரங்களாக முளைத்து இருக்கிறது. இன்னும் கனி மட்டும்தான் காய்க்கணும், காத்திருக்கிறோம்.
என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். நன்றி.
நன்றி.